Blessed day. என் அன்பானவர்களே, நான் படுத்தாலும் தூக்கம் வருவதில்லை. என்னுடைய சிந்தைகள் வேதனையாகவும் துன்பமாகவும் கேள்விக்குறியுமாய் இருக்கிறது. என் படுக்கை கடினமாய் இருக்கிறது என்று உங்கள் இருதயம் கலங்கிறதா? இருதயமே கலங்காதே, பலப்படு. எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் இருதயத்தை பலப்படுத்துங்கள். உங்கள் விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். யூத ராஜசிங்கம் ஜெயம் எடுக்கப் போகிறார். நீதிமொழிகளிலே 3:23, 24, 25, 26 வசனங்களிலே ஆண்டவர் உங்கள் வழிகளை ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். உங்கள் படுக்கையில் இருக்கிற பயங்களும் படுக்கையில் வருகிற நித்திரை இன்பமாயும் கர்த்தர் மாற்றுகிறார். அவர் சடுதியாய் வருகிற கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் மாற்றி அவரை நம்பிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஜெயத்தை தருகிறார். என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தை பலப்படுத்துங்கள். யூத ராஜசிங்கம் ஜெயம் எடுக்க போகிறார். இதோ துரிதமாய் உன் வாழ்க்கையில வந்து நெருக்கங்களையும் துன்பங்களையும் மாற்றப் போகிறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை நீர் மாற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவருடைய படுக்கை இன்பமாய் மாறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நித்திரை நிம்மதியாய் உண்டானதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய பெரிதான கரம் பிள்ளைகளை நடத்த போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வாதத்தை பெற்று தருகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, எப்பொழுதும் ஆண்டவர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.